கருப்பசாமி மறுபடி coimbatore வச்சு நான் ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக ஒரு பக்கம் வேலை செஞ்சு எந்த பிரயோஜனமும் இல்லை. கடன்காரன் தான் இப்போ எனக்கு பிரச்சனையே தவிர அதுலேருந்து ஒன்றும் மீட்டு எடுக்க முடியல. என்னடாமான வேலை செய்கிறோம்னு தான் பேர், அதுக்கு ஒன்றும் பிரயோஜனம் எதுவும் இல்லை.
ஆமாங்க.
அதனால் இப்போ சீக்கிரமாக ஒரு ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளே எனக்கு வந்து பணம் கொடுக்கணும், கொடுக்கணுமா இல்லையா?
கொடுக்கணும்.
அதனால் எப்படி வரும் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல. அதனால் இப்போ பணத்துக்கும் பிரச்சனை, நிம்மதி இல்லாத வாழ்க்கையாக போயிட்டுருக்கு. அதனால் இதுக்கு எனக்கு ஒரு முடிவு தெரியணும். பாத்திரம் போய் காலில் விழுந்துட்டோம். கருப்பசாமி அப்படியாப்பா சரி, இன்னும் ஒரு வருட காலத்துக்குள்ளே தாண்டா எல்லா கடனையும் கட்ட முடியும்.
நூறு வருஷம்.
ஒரு வருஷம் ஆயிடும். எல்லா கடனையும் நீயே சம்பாரித்து கட்டுற அளவுக்கு நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்குறேன், சரியா?
சரி.
அதே மாதிரி குடுக்கல் வாங்கல் வந்து நமக்கு செட் ஆகாது. நீ என்ன பண்ணிட்டு இருந்த?
பணம் யாராச்சும் கேட்டால் கொடுத்துருவேன்.
ம் அதனால் குடுக்கல் வாங்கல் செட் ஆகாது. அதனால் நேற்றைக்கு வரைக்கும் கொடுத்தது போதும். கரெக்டாக வருதா?
வருது.
அதனால் நேற்றைக்கு வரைக்கும் கொடுத்தது போதும், இன்னி கொடுக்கக்கூடாது. இருக்கிறதெல்லாம் வசூல் பண்ணி கொடுத்துட்றேன், நல்ல வருமானத்தை கொடுத்துட்றேன்.
சரி.
இருக்கிற கடனை கட்டி பேரை காப்பாற்றுறதுக்கு உண்டான வழி ஏற்படுத்திடு. உன்னி கொடுத்தீங்கன்னா பணம் வராது.
சரி.
ஒரு வருஷத்துக்குள்ளே பேரை காப்பாற்றுற அளவுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். இன்னொரு மாதத்தில் வந்து தை மாதம் கொடுக்கணுமா? எப்போ கொடுக்கணும்?
இந்த செவ்வாய்க்கிழமை முப்பது ஒன்றாந்தேதிக்குள்ளே கொடுக்கணும்.
முப்பத்தொன்னாந்தேதிக்குள்ளே கொடுக்கணும். நீ சொன்னால் சரின்னு கேட்குற மாதிரி நான் கொஞ்சம் மாற்றி அமைக்கிறேன், சரியா?
சரி.
ஒரு மூணு மாதத்துக்குள்ளே கொஞ்சத்துக்கு கொஞ்சம் வாங்கி கணக்கு கொடுக்குற மாதிரி கருப்பை உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன்.
சரி.
அதே போல் நினச்சது போல் நான் கருப்பசாமி நல்லபடியாக உன் பேரை காப்பாற்றி
சரி.
கடனையும் ஒரு வருட காலத்துக்குள்ளே கட்டிடலாம்.
சரி.
எனக்கு வர்ற வியாழக்கிழமை அன்னைக்கு எனக்கு ஒரு ரோஜா பூ மாலை வாங்கிட்டு வா,
வியாழக்கிழமை.
கட்டாயமாக வேணும், வாங்கிட்டு வா.
சரி.
எனக்கு ஒரு பாட்டில் வாங்கிட்டு வா.
சரி.
மூணு மாதத்துக்குள்ளே ஒரு கால்வாசி பணம் ஒரு நிலுவையாக இருக்கிறது உனக்கு வாங்கி கொடுத்து கொஞ்சம் பேரை காப்பாற்றுறதுக்குண்டான வழி அமைச்சு தரேன்.
சரி.
ஆக மொத்தம் ஒரு வருஷத்துக்குள்ளே அத்தனையும் காப்பாற்றி உனக்கு ரெடி பண்ணி தரேன்.
சரி.
குடுக்கல் வாங்கல் இன்னையோடு விட்டுறணும்.
வேண்டாம்.
கொடுத்தீங்கன்னா ஏன் கொடுத்துட்டு வரலன்னு என்னை வந்து கேட்கக்கூடாது.
சரி.
நான் கூடவே வர்றேன். போ சாமி மறுபடியும் மதுரை போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா? சரி, வெளிநாடு போகிறதுக்கு யார் ட்ரை பண்ணிகிட்ருக்கா?
பையன்.
மயன். அதனால் அவனுக்கு உடல்நிலையிலையும் சரியில்லை. அதனால் மனசு சரியில்லையா உடல்நிலையில் சரியில்லையான்னு உனக்கு தெரியல.
தெரியலை.
அதனால் வேலைக்கும் போகிற மாதிரி என் கண்ணுக்கு எதுவும் தென்படலை. அதனால் கருப்பசாமி வெளிநாடு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு உருவாக்கிடலாமா?
உருவாக்கிறோம்.
உருவாக்கிடலாம். உனக்கு அதில் சம்மதம்? சரி, போய் காலில் விழுந்துட்டு வா. அதே போல் கருப்பசாமி, நீ நினச்சது போல் உன் மகனுக்குள்ள உடம்புக்குள்ள பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து இன்னும் கிட்டவா அஞ்சு மாதத்துக்குள்ளே அவன் வெளிநாட்டுக்கு உண்டான முயற்சி பண்ணான்னா கிடச்சிரும். வெளிநாடுக்கு அனுப்பிடலாம். நோய் நொடியெல்லாம் அவனுக்கு எதுவும் இல்லை. சரியா? அதனால் அவனுக்கு வெளிநாடு போக முடியல அப்படிங்கிற அளவுக்கு மனசு குழப்பமாக இருக்கிறானா தவிர வேறெல்லாம் என்ன நோய் நொடி இல்லை. அது என்ன தொந்தரவாக இருந்தாலும் நான் கருப்பசாமி நான் கொடுக்குற கனியை
அவன் மேலே வந்த சாமியை கொடுக்கு.
நான் சொல்கிறத முழுசாக கேளு, அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். நான் சொல்கிறத முழுசாக கேளு, அப்புறம் முடிவு பண்ணுவோம்.
ஆ
இங்கிருந்து அவனோட செட்டு சரியில்லை.
ஆ
சரியா? விலகி போனதுக்கு காரணம் அவனே தான்.
ம்
அதனால் நீ என்ன பண்ணுற அப்படின்னா, எனக்கு பௌர்ணமிக்கு என்னை வந்து பார்க்கணும்.
சரி.
வருவியா? எனக்கு பௌர்ணமிக்கு வரும்போது எனக்கு ஒரு மாலை வாங்கிட்டு உன்னோட இருப்பிடத்துலேருந்து குடிக்கிறதுக்கு தண்ணி எனக்கு கொஞ்சம் கொண்டுட்டு வா.
ம் சரி சாமி.
சரியா? நீ எதிர்பார்த்த மாதிரி திரும்பி பௌர்ணமிக்கு திரும்பி போகும்போது கூடவே உன்னோட ஐயாவா, என் சகோதரன், அதானே சகோதரன் உனக்கு இங்கிருந்து திரும்பி போகும்போதே கூடவே வருவேன், கூடவே தாட்டி விடுறேன்.
ம்
அவன் வந்துட்டாலே அஞ்சு மாதத்துக்குள்ளே அவனை வெளிநாடு தாட்டி விட்டு நீ எதிர்பார்த்த மாதிரி அவனுக்கு நோய் நொடி இல்லாமல் கருப்பசாமி அவனையும் மதிக்கிற அளவுக்கு உருவாக்கி கொடுத்து நம்ம கூலி வேலைக்கு போயாவது நம்ம அவனை காப்பாற்றி படிக்க வச்சு நல்லபடியாக கரை சேர்த்தணும். இருந்தாலும் இப்போ படித்த படிப்புக்கு வேலையும் இல்லாத மாதிரி அவன் மனசும் ஒரு மாதிரி அலமோதிட்டு இருக்கு, இருக்கா இல்லையா? அதனால் முழுசாக குணப்படுத்தி கொடுத்து நோய் நொடி இல்லாமல் காப்பாற்றி என் சகோதரனும் வந்துடுவான். பௌர்ணமி அன்னைக்கு உன்னோட ஆலயத்துக்கு அவன் வந்துடுவான். இதை கொண்டு போய் மகனை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிக்க வச்சிரு.
சரி சாமி.
இதை கொண்டுட்டு போய் என் பேரை சொல்லி இருப்பிடத்தில் கட்டிடு. இன்றைக்கே உன் படிவாசலுக்கு வந்துடுறேன்.
சரி சாமி.
நான் பதினெட்டாம் படி உனக்கு படிவாசலுக்கு வந்துடுவேன். உன்னோட எல்லையிலேயே அங்கே இருப்பேன், தெரியுமில எங்கே இருக்கேன்?
கருப்பனோட எல்லையில தான் நானே இருக்கிறேன்.
அதைத்தான் நானும் சொல்கிறேன்.
ம்
அதனால தான் நீ உன்னை கூடவே இருக்கிறேன்ட்டேன்.
சரி.
பௌர்ணமிக்கு வரும்போது எனக்கு மாலை வாங்கிட்டு வந்துடு. திரும்பி போகும்போது என் சகோதரனை கூடவே நான் அனுப்புகிறேன். நீ போய் அன்னைக்கு நைட்டே நீ கூப்பிட்ட அப்படின்னா உன் மகன் ரூபத்தில் நான் உனக்கு நான் வரேன் போ. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்காடி பார்த்ததில் எந்த உறுப்பா அந்தியூர் வெறிச்சு. கருப்பசாமி
சொல்லிடுவாரு அடுத்து
உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா?
எங்க?
சரி, நான் வந்து செங்கல் சூளை நடத்திட்டு இருக்கேன்.
ஆமாம் சார்.
என்னடா மகனே பேருக்கு அவ்வளோதான்.
ஆமாம்
எல்லாம் அடுத்தவனுக்கு கொண்டுட்டு போய் கொண்டுட்டு போய் வேலை செஞ்சு கொண்டு இறக்கி விட்டுட்டு பணம் வர மாட்டேங்குது.
ஆமாம் சார், அப்படி தான் சார்.
அப்படியே இல்லையா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு.
நீ பார்த்து எந்த முடிவெடுத்தாலும் சரி. அதே போல் கருப்பசாமி நிறையா பேர் நிறையா பக்கம் பணமும் தரணும், பல லட்சம் தரணும், அதுதானே.
சரி. ஆமாம் சார். அதான்.
அதனால் இப்போ கேட்டால் கொடுக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு சூழ்நிலை அமையுது.
ஆமாம் சார்.
அதே போல் நான் கருப்பசாமி நீ எதிர்பார்த்த மாதிரி உனக்கு நல்லபடியாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சத்துக்கு கொஞ்சம் வசூல் பண்ணி தரேன்.
சரி சார்.
இன்னும் ஒம்பது மாதம் ஆகும்டாமானே எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக வசூல் பண்ணுறதுக்கு.
ஒம்பது.
நீ கொண்டுட்டு போய் மெம்மேலே இறக்குனது தப்பு யார் மேலே?
மேலே சார்.
நீ யார் சொல்லு? சும்மா கிடந்திருந்தாலும் சூழலையாவது கல் இருந்திருக்கு, அதுதானே.
ஆமாம்.
கொடுத்தா இன்றைக்கி கொடுத்தா காசு வந்துடும், நாளைக்கு கொடுத்தா காசு வந்துடும் அப்படின்னு ஒரு முடிவோடு கொடுத்தீங்கள.
ஆமாம் சார்.
அதனால் பணத்தை வச்சுட்டு இப்போ இல்லைன்றான். அதனால் கொஞ்சத்துக்கு கொஞ்சமாக கொஞ்சத்துக்கு கொஞ்சமாக உன்னை வந்து வர்ற பௌர்ணமிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு வசூல் பண்ணி கொடுத்துட்றேன்.
சரி சரி சார்.
எனக்கு ரோஜாப்பூ மாலையும் பாட்டிலும் வேணும்.
சரி சார்.
எனக்கு நாளைக்கு கொண்டாந்து கொடுப்பியா?
சரி சார்.
கொண்டாந்து கொடு. நாளைக்கு உனக்கு ஒரு முடிவு பண்ணி கொடுத்து விட்றேன். அடுத்த பௌர்ணமியிலேருந்து உனக்கு நல்லபடியாக வசூலாகிற மாதிரி உனக்கு பண்ணித்தரேன். ஒம்பது மாதத்துக்குள்ளே நெருக்கி வசூல் பண்ணிடலாம்.
சரி.
அப்படி பண்ணால் போதும்ல? நான் அமைச்சு தரவா?
மூணு பேர் ஓட மாட்டாங்க சார், ஆளுங்க வேறு வரணும்.
உனக்கு ஆளுகளுக்கெல்லாம் அமைச்சு கொடுத்துட்றேன், புது புது பார்ட்டியும் அமைச்சு கொடுத்துட்றேன் நாளையிலேருந்து.
சரி சார்.
ஆனால் வசூல் மட்டும் ஒம்பது மாதம் ஆகும், சரியா?
சரி.
அதை கொண்டுட்டு போய் இருப்பிடத்தில் வச்சிரு.
இது கடனும் கிடைக்க மாட்டேங்குது சார்.
இல்லை அதைத்தான் சொல்லிட்டேன், உன்னை எல்லாமே அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரி சார்.
வசூல் பண்ணுறது மட்டும்தான் ஒம்பது மாதம் ஆகும்.
சரி. அது பையன் எக்ஸாம் எழுத போயிருக்குது சாமி.
அவனை பற்றிலாம் கவலைப்படாத. அதெல்லாம் எக்ஸாம் எழுதுனதில் பாஸ் ஆகி நீ நினச்சது மாதிரி நல்ல வேலையும் உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். இதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு. இதை கொண்டுட்டு போய் பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு நீ.
அதுக்கு ஹாஸ்பிட்டலில் கட்டி வச்சுட்டு அப்படி அழுகி போச்சு சாமி.
அதைத்தான் சொன்னேனே, நேரம் இப்போ சரியில்லைன்னு.
சரி
அதனால் இதை மட்டும் பண்ணு, மற்றதை நான் பார்த்துக்கிறேன். வர நாளைக்கு வந்து என்னை வந்து பார்த்துட்டு போ.
சரி சார்.
கருப்பசாமி மறுபடி erode வச்சு நான் வந்து ஆசாரிப்பா, நான் வந்து ஆசாரியார் வேலை செய்கிறேன். நான் ஆசாரி, நீ யார்?
ஆமாங்க சாமி.
ஆசாரி அப்படின்னு நான் போய் மறுபடியும் காலில் விழுந்துட்டோம். அதே போல் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா நமக்கு நல்லபடியாக தொழில் அமையணும் அப்படின்னா பெருசாக எதுவுமே தொழில் எதுவுமே நாலு நாளைக்கு இருந்தால் பத்து நாளைக்கு இருக்கிறது இல்லை. அதனால் டெய்லியும் எனக்கு நல்லபடியாக தொழில் அமைச்சு கொடுக்கணும். உனக்கு முப்பது நாள் வேலை கொடுத்துட்றேன். அதே போல் என்னோடய மகன் தான் நல்லபடியாக சொன்னபடி கேட்பான்னு அவன் ஒரு புது ரூட்டில் போயிட்டுருக்கான், அதுதானே. அதனால் குடும்பத்தில் அதுவும் கொஞ்சம் சிக்கலாக இருக்குது. அதனால் அந்த சிக்கலெல்லாம் எனக்கு தீர்த்து கொடுத்து நல்லபடியாக கருப்பசாமி உனக்கு சரி பண்ணி கொடுத்து என் பையனையும் மதிக்கிற அளவுக்கு உனக்கு வேலைக்கு அனுப்பிச்சுட்டு உனக்கு முப்பது நாள் உனக்கு வேலை கொடுத்தா போதுமா? உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். எனக்கு வர்ற வியாழக்கிழமை மணிக்கு எனக்கு ஒரு மாலை வேணும், சரியா?
வாங்கிட்டு வரேன் சாமி.
ரோஜாப்பூ மாலையை எனக்கு பாட்டில் வாங்கிட்டு வா. இன்னையிலேருந்து உனக்கு பணத்தட்டுப்பாடு இல்லாமல் வருமானத்தையும் கொடுத்து காலையில் எழுந்திரிச்சா உனக்கு ஃபோன் வந்துடும், இந்த இடத்துக்கு வேலைக்கு வான்னு. அப்படி நிரந்தரமான வேலை உனக்கு கொடுத்தா போதுமா?
போதும் போதும் சாமி.
யாருக்கு வேலை இருக்கா இல்லையோ உனக்கு நான் வேலை கொடுத்தாச்சு, இன்னையிலேருந்து கொடுத்துட்டேன். அதை உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. இது உள்ளுக்குள்ளே எல்லோரும் சாப்பிட்றணும். இன்னையிலேருந்து எல்லாம் சரி பண்ணி கொடுத்துட்றேன். வியாழக்கிழமை மணிக்கு என்னை வந்து பாரு. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் மறுபடி பெருமாநல்லூர் வச்சு கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா நல்லபடியாக படித்த படிப்புக்கு வேலை கிடச்சிருமா, இல்லை உள்நாட்டில் வேலை செய்யலாமா, இல்லை வெளிநாட்டில் வேலை செய்யலாமா, என்னடாமான அல்ல நம்ம நினச்ச மாதிரி ஒரு போலீஸ் வேலைக்கு ட்ரை பண்ணலாமா அப்படின்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன். போய் காலில் விழுந்துட்டு ஓடு. சரி, மொதல் வெளிநாடு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு எதுவும் என் கண்ணுக்கு தென்படலை, அதனால் அது வேணாம். அதே போல் நீ நினச்சது மாதிரி போலீஸுக்கு உண்டான வாய்ப்பும் ட்ரை பண்ணால் கிடச்சிரும். ஆனால் இருந்தாலும் அதுவும் பெருசாக முயற்சி எடுக்க முடியாது, அதனால் அதையும் விட்டுடலாம். அதனால் இப்போ ஒரு நல்ல வேலைக்கு நானே ஜாயின் பண்ணி விட்டுருக்கேன், போயிட்டுருக்கேன் இல்லையா? அதே போல் உனக்கு நல்ல வேலை, அதே வேலையை அதுலேயே உனக்கு நல்ல வருமானத்தையும் கொடுத்து இன்னும் மாதத்துக்கு மாதம் சம்பளம் எச்சு பண்ணி கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக அந்த தொழிலே நீ போகலாம். நல்லபடியாக திருமணம் வர்ற ஆடி முடிஞ்சு ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகைக்கு மேலே நீ பொண்ணு பார்க்கலாம். வர்ற கார்த்திகைக்கு மேலே, அதுக்கு முன்னாடி வேணாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் வீடெல்லாம் ஆல்ட்ரு வேலையெல்லாம் பண்ணணும், அதானே?
ஆமாம் சாமி.
அதனால் இன்னும் ஒரு பதினோரு மாதத்துக்குள்ளே வீடு ஆல்ட்ரு வேலை வேணால் பண்ணலாம்.
பணமெல்லாம்
நான் கருப்பசாமி நான் கொடுப்பேன், நீ அதை பற்றி நீ ஏன் கவலைப்படுற? கார்த்திகைக்கு மேலே பொண்ணு பார்க்குறதுக்குண்டான ஏற்பாடு பண்ணலாம். இருபத்தி ஏழில் கல்யாணம் பண்ணிடலாம், ஏழில் பண்ணிடலாம், சரியா?
இருபத்தேழு.
அதனால் இப்போ இருபத்தஞ்சு எவ்வளோ வச்சு இருபத்தஞ்சு வருது.
சரி சாமி. இப்போ இருபத்தி நாலு முடிஞ்சு.
அதனால் அதுக்குள்ளே உன்னோட வீட்டையும் கட்டி நீ நினச்சதோட நல்லபடியாக திருமணமும் நல்லபடியாக நானாக தொலாவி அமைச்சு கொடுத்து எந்த வித குழப்பம் இல்லாமல் நான் கருப்பசாமி உனக்கு காப்பாற்றி கொடுத்துறேன்.
சரி
இப்போ செய்கிற வேலையை அதே தொழில் போதும். இல்லை நான் வேறு தொழில் பண்ணணும் அப்படின்னு முயற்சி எடுத்தீங்கன்னா உனக்கு படிக்கணும்னா நீ எச்சா படித்து நீ அதுக்கப்புறம் போலீஸ் வேலை ரெண்டாவது வேணால் பண்ணலாம். அதுக்கப்புறம் வெளிநாடு போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, அதுக்கு எந்த முயற்சி எடுக்க வேணாம்.
சரி. இங்கே நல்ல வருமானம் இங்கே இருந்தால் போதும்.
நான் தான் இருக்குதுன்ட்டனே, இப்போ செய்கிற வேலையே போதும்.
சரி
புதுசாக அடுத்தது நீ போகணுங்கிறதே கிடையாது. உனக்கு இதில் பிடிச்சிருக்கா இல்லையா? அதனால் இதுலேயே உனக்கு சம்பளம் எச்சு பண்ணி கொடுத்துட்றேன். இன்னொரு ஆறு மாதத்துலேருந்து எட்டு மாதத்துக்குள்ளே நீ எதிர்பார்த்தது மாதிரி சம்பளம் ரெண்டு மடங்கு எச்சு பண்ணி கொடுக்குறேன். அதையே நீ கரெக்டாக காயின் பண்ணு. அமாவாசை பௌர்ணமி உன்னோட திருமணம் முடிய வரைக்கும் மாதத்தில் இல்லாட்டி ஒரு டைம் தவறாமல் என்னை வந்து எனக்கு மாலை போட்டுட்டு என்னை வந்து பார்த்துட்டு போ.
சரி சரி சரி
மேலும் மேலும் பிள்ளைக்கும் பிர பிரச்சனை இல்லாமல் பையனுக்கும் பிரச்சனை இல்லாமல் நான் கருப்பசாமி என் சகோதரன் உன்னோட ஆலயத்தில் தான் இருக்கேன், இருக்கானா இல்லையா?
சரி சரி சார். இருக்காங்க சாமி.
அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு கூட துணை நின்று நீ நினச்சதை அத்தனையும் கருப்பசாமி காப்பாற்றி கொடுத்து உனக்கு ஸ்வீட்டை கட்டி கொடுத்து அதுக்கப்புறம் நீ நினச்சது மாதிரி நல்ல பிள்ளையை நானே உனக்கு தேடி அமைச்சு கொடுத்துறேன்.
சரி சாமி. சரி சாமி.
மொதல் வீடு, இரண்டாவது தான் கல்யாணம்.
தொழில்லையும் எந்த தொழில்லையும் போட்டி பொறாமைலாம் இருக்குது சாமி.
நான் தான் என் சகோதரர் கூடவே இருக்கிறேன்ட்டு நீ என் பேரை சொல்லி என்னோடய சாம்பலை வச்சுட்டு போ.
சரி சாமி. சரி சாமி.
நீ போகிற இடத்துல அப்படியே உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்து ஆகாதுன்னா அப்படியே நான் நிப்பாட்டி கொடுத்துறேன்.
சரி.
அப்படி பண்ணி கொடுத்தா போதும்ல? கருப்பசாமி மறுபடி எந்த ஒரு சென்னை முயற்சிப்பா. மளிகை கடை வச்சுருக்கேன்.
அதே போல் உடல்நிலையிலையும் சரியில்லை, உடல்நிலையிலையும் சரியில்லை. ஒரு வருஷ காலமாகவே என்ன நடக்குதுன்னே தெரியல, என்ன நடக்குதுன்னே தெரியல.
உடம்புக்குள்ளேயே
அதே போல் கருப்பசாமி வாழ்க்கையில் தான் என் மகனுக்கு பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு சன்னியாசியாகவே இருந்திருக்கலாமே, அப்படி தானே? நீ போய் புதுசாக தொலாவி பிடிச்சதும் சரியில்லை, அப்படியே இல்லையா? அதனால் இப்போ அது வந்ததுக்கப்புறம் சுத்தமாக உனக்கு நிம்மதி போயிடுச்சு. அதனால் உன்னை வீட்டு விட்டு வெளியில் போகிறதுக்கு உன்னை எல்லா முயற்சியும் நடக்குது, நடக்குது இல்லையா? அதனால் அதில் வந்த பிரச்சனை தான், புதுசாக எல்லாம் உனக்கு வரல. நீயா சொல்லாமல் வெளியில் போகணும், அதுக்கு என்ன பண்ணணும்? எல்லா முயற்சியும் நடக்குது, என்ன பண்ணுறது?
நீங்களே சொல்
அதனால் வேண்டான்னு நான் முடிவு எடுத்திருக்கேன். நீயும் முடிவு எடுத்திருக்கியா? அதனால் எனக்கு எப்படியும் அதிலேருந்து ரிலீஸ் பண்ணி கொடுக்கணும். பண்ணி கொடுத்துடலாம்ல, அதிலேருந்து ரிலீஸ் பண்ணி கொடுத்துட்றேன். அதே போல் கருப்பசாமி பேர் சொல்கிற அளவுக்கு நமக்கு வாழ்க்கையில் வந்து நமக்கு சன்னியாசி வாழ்க்கை தானே தவிர குடும்பத்தோடு இருந்து ச குடும்ப வாழ்க்கைக்கெல்லாம் வாய்ப்பு என் கண்ணுக்கு எதுவும் தென்படலை. ஒன்று முடிஞ்சு ரெண்டு முடிஞ்சது அப்போவாது புத்திசாலித்தனமாக விட்டுருக்கணும்.
கேட்கல.
நான் இருக்கிற காலத்துக்கு வரைக்கும் அடுத்தது யார் பாப்பா அப்படின்னு போய் கிணத்துல விழுந்துட்டு நீ.
சொந்தக்காரங்க செஞ்சுட்டாங்க.
அதைத்தான் நானும் சொல்கிறேன், முடிஞ்சு போச்சு. அதனால் உன்னி உனக்கு வாழ்க்கை வேணுமாடாமானே? இப்போ இருக்கிற வெறுப்புக்கு இல்லாமல் இருக்கிறதே நல்லது, அதுதானே? அதனால் இருக்கிறது இல்லாமல் நான் கருப்பசாமி அதையும் உனக்கு மாற்றி உருவாக்கி கொடுத்து உனக்கு நோய் நொடியிலேருந்து உனக்கு எல்லாம் சரி பண்ணி கொடுத்துட்றேன்.
எனக்கு உடம்புக்குள்ளவே ரணமாக இருக்குது, அப்படியே
அதைத்தான் நானும் சொல்கிறேன், உனக்கு நோய் நொடி இல்லாமல் உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன். அதே போல் நீ நினச்சது போல் ரெண்டாக பிரிச்சிடலாம், சரிதானே? சேர்ந்து வாழணுமா?
இல்லை இல்லை
அப்புறம் அதைத்தான் சொன்னேன், ரெண்டாக பிரிச்சிடலாம். அதனால் பிரிக்கிறதுக்கு தானாக நம்மளாம் அனுப்பல முடியாது, அனுப்ப முடியுன்ற.
முடியாது.
அதனால் தானாக போனாதான். அப்படியே இல்லையா?
ஆமாய்யா.
இல்லை நீ சொல்லி டைவர்ஸ் பண்ணிட முடியுமா?
இல்லை, அதான் வந்துட்டு கோர்ட்டில் போகலாமா வேண்டாமா டைவர்ஸு இப்போ?
வர்ற ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் எந்த முடிவும் எடுக்க வேணாம். நானாக ஒரு முடிவெடுத்து ஞாயிற்றுக்கிழமை சொல்கிறேன். வர்ற ஞாயிற்றுக்கிழமை என்னை வந்து பார்க்கணும், சரியா?
சரி.
உனக்கு ஒரு முடிவு பண்ணி தானாக போகிற மாதிரி உனக்கு நான் பண்ணி கொடுத்துட்றேன்.
ஆனால் இப்போ வக்கீல்கிட்ட பேசியிருக்கு.
ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் எதுவும் பேச வேணாம், ஒரு வாரம் போகிறேன்னு சொல்லி ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு அங்கே போகலாமா வேணாமான்னு நான் சொல்கிறேன்.
சரி சரி.
இன்னையிலேருந்து உடல்நிலையில் சரி பண்ணிடலாம். இங்கேருந்து உன்னோட இருப்பிடம் போகிறதுக்குள்ளேயே உடம்புல இருக்கிற பிரச்சனையெல்லாம் வெளியேறி தானாக வந்ததெல்லாம் இல்லை. நீ வீட்டு விட்டு வெளியில் போகணும், அதுக்கு என்ன பண்ணுன்னா பண்ணலாம், அதுக்கு உண்டான பண்ண முயற்சி தான். அதனால் மூணு நாளைக்கு பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. அதோட முழுசாக உனக்கு உடல்நிலையில் பத்து மாதமாக நல்லா இல்லாமல் இருந்துச்சுல, இந்த மூணே கண்ணியில் உனக்கு சரி பண்ணி கொடுத்துறேன், முழுசாக சரியாயிரும்.
இதை கொண்டுட்டு போய் எனக்கு தெரியாது, நீ பிரித்து விட்டுறணும்ப்பா, என்னை அதுலேருந்து காப்பாற்றி விட்டுறணும் அப்படின்னு சொல்லி உன்னோட இருப்பிடத்தில் பாங்கா வச்சுக்க. வர்ற ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு என்னை வந்து பார். அதுக்குள்ளே ஒரு நல்ல முடிவை பண்ணி எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அந்த டைமும் உனக்கு சொல்லிடுறேன். அந்த டைமுக்குள்ளே உனக்கு நான் முடிச்சு கொடுத்துட்றேன்.
சரி.
அப்படி முடிச்சு கொடுத்தா போதுமா?
ஆமாம்.
அதுக்கப்புறம் நான் சொல்லாமல் எந்த முயற்சியும் எடுத்து புதுசாக தொலாவர விஷயமெல்லாம் இருக்கக்கூடாது. இருக்கிற காலங்கள் நல்லபடியாக உனக்கு நிம்மதியாக அமைச்சு தரம்போ.